சற்று முன் காங்கிரஸ் கட்சியில் இணைந்த srimiruthi irani திடீரென rahulganthi யை சந்தித்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் modi. அதாவது முன்னாள் மத்திய அமைச்சரும் பாஜக தலைவருமான srimiruthi irani மீண்டும் இந்தி சின்னத்திரையில் களமிறங்குகிறார். அவர் சினிமாவுக்கு வருவதற்கு முன்பு பல சீரியல்களில் நடித்துள்ளார். அதில் குறிப்பாக கியூங்கி ஜாஸ் பி கபி பகுதி என்ற சீரியலில் அவர் துளசி விராணி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அந்த வகையில் இந்தியில் மெகா ஹிட் அடித்த இந்த சீரியல் தான் அவரை பல கோடி மக்களிடம் கொண்டு சென்றது. சுமார் 8 ஆண்டுகள், அதாவது 2008 வரை அவர் அந்த சீரியலில் நடித்திருந்தார். அதன் பிறகு அரசியல், தேர்தல், அமைச்சர் என பிஸியாகிவிட்டார். இந்த சூழ்நிலையில்தான் இப்போது மீண்டும் அவர் சீரியலில் நடிக்க ஆரம்பிக்கிறார். அதேபோல் கியூங்கி ஜாஸ் பி கபி பகுதி தொடரின் இரண்டாவது சீசனில் அதே துளசி விராணியாக நடிக்கிறார். இந்த இரண்டாவது சீசன் ஜூலை 29ஆம் தேதி முதல் இரவு 10:30 மணிக்கு ஸ்டார் பிளஸ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிறது. இதில் அவருடைய சம்பளம் தான் பலருக்கும் ஆச்சரியம் தருவதாக இருக்கிறது. இரண்டாவது சீசனில் நடிக்க ஸ்ரீமிருதி இரானிக்கு ஒரு எபிசோட்டிற்கு 14 லட்சம் சம்பளம் தரப்படுவதாக பிரபல ஆங்கில ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. அதே நேரம் சம்பள விவரங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அதே சீரியல் 2000 ஆண்டில் முதன் முதலில் ஒளிபரப்பான போது srimiruthi irani ஒரு எபிசோட்டுக்கு 1800 ரூபாய் மட்டுமே பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்போதுதான் அவர் சின்னத்திரையில் நடிக்க தொடங்கியிருந்தார். இதனால் அவருக்கு 1800 ரூபாய் மட்டுமே சம்பளமாக வழங்கப்பட்டது. இப்போது அவருடைய சம்பளம் 14 லட்சமாக இருக்கிறது. அதாவது அவருடைய சம்பளம் சுமார் 77,600% அதிகரித்துள்ளது. குறிப்பாக இது தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிவிப்பில், துளசி விராணியாக ஸ்ரீமிருதி இரானியின் ஃபர்ஸ்ட் லுக் இன்னும் உங்களால் நம்ப முடியவில்லையா? 25 வருடங்களுக்கு பிறகு துளசி விராணி ஒரு புதிய கதையுடன் வருகிறார். கியூங்கி சாஸ் பி கபி பகுதி மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பகுதியாக மாற உள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. அதிலும் srimiruthi irani கடந்த 2011 முதல் 2019 வரை ராஜ்யசபாவில் எம்பியாக இருந்தார். 2019ஆம் ஆண்டில் அவர் லோக்சபா தேர்தலில் களமிறங்கினார். அமேதி தொகுதியில் போட்டியிட்ட srimiruthi irani rahulganthi யை வீழ்த்தியிருந்தார். அதே நேரம் 2024 லோக்சபா தேர்தலில் அவர் கிசோடிலால் சர்மாவிடம் சுமார் 1.7 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். அது மட்டுமில்லாமல் கடந்த சில மாதங்களாகவே srimiruthi irani பாஜக மூத்த தலைவர்கள் மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார். ஏனென்றால் பாஜக முக்கியத்துவமாக நடக்கும் நிகழ்ச்சிகளுக்கு அவருக்கு அழைப்புதல் விடுப்பதும் இல்லை. மேலும் கட்சியில் இணைந்தும் அவருக்கு மேலும் முக்கியத்துவமான பதவிகளை பாஜக வழங்காததால் கடும் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் விரைவில் srimiruthi irani பாஜக கட்சியிலிருந்து விலகி ராஜினாமா செய்ய உள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. மேலும் விரைவில் rahulganthi அவர்களை நேரில் சந்தித்து srimiruthi irani Congress கட்சியில் இணைய உள்ளதாகவும் இதற்காக rahulganthi அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.
இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, காங்கிரஸ் கட்சியில் இணைந்த srimiruthi irani பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.